அப்போதிருந்து சங்கத்தின் ஒவ்வொரு நிகழ்ச்சியிலும் ஒன்றாகவும் உடனாகவும் கலந்து கொள்ளும் வாய்ப்பும் கிட்டி வருகிறது. அன்பர்களே, பிற மொழியாளர்கள் மத்தியில் வாழும் தில்லி அதே போல சங்கம் கடல் கடந்த தமிழ் மலரையும் வெளியிட்டது. ஆனால் தமிழையும் நீங்கள் எடுத்து என்பது மிகவும் பெருமிதமாக இருந்தது.
ஏற்பதற்காக நாட்டின் பல்வேறு பகுதிகளிலிருந்து பல்துறை சார்ந்த வல்லுநர்களை அழைத்து இந்த கருத்தரங்கை நடத்துவதற்காக முதலில் என்னுடைய பாராட்டையும், அதே சமயம் தமிழ் சங்கத்தின் விழாக்குழுவினர் வந்திருக்கும் அனைவரையும் உபசரித்து அறுசுவை உணவளித்து எங்களை கௌரவித்திருப்பதற்காக நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். முதலில் இந்த
எழுத்தாளர் இஸ்மாயில் வித்யா அவர்கள் இருவரையும் மேடைக்கு வருமாறு அழைக்கிறேன்.
யோசிக்க விரும்புகிறேன். தமிழ்2010 கருத்தரங்கம். இதிலே எனக்கு ஒரு நெருடல் இருக்கிறது. இது வழக்கமாக தமிழ் பேராசிரியர்களாலோ தமிழ் விமர்சகர்களாலோ.
மாட்டேன் என்று ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் நண்பர்களிடம் கூட்டம் ஏற்பாடு செய்கின்ற நண்பர்களிடம் கூறிக்கொண்டே வருகிறேன். ஆனாலும் கூட 16 ஆண்டு காலமாக நீ தலித் இலக்கியத்தை மட்டும்தான் பேச வேண்டும் என்று என்னை வலியுறுத்தி கொண்டே வருகிறார்கள். அதனால் நான் கூட்டத்திற்கு போக வேண்டாம் என்று ஒரு கட்டத்திலே நினைத்தேன்.
நாங்கள் எல்லோரும் ஆண்கள், நீங்கள் எல்லோரும் பெண்கள் என்று பிரித்து விட்டார். ஆனால் நான் இப்பொழுது பேச வருவது நம்மை பற்றி. அவருக்கு நான் பேசுவதற்கு முன்பே பயம் வந்துவிட்டது, எங்களை நீங்கள் நசுக்கக்கூடாது என்று இறங்கி விட்டார்.
ஆகட்டும், அம்பை மேடம் இருக்காங்க, இமயம் மேடம். ஸோ இவங்க சாரி இமயம் சார், இவங்க தியோடர் சார்லாம் இருக்காங்க. ஸோ இவங்களுக்கு இணையாக இவர்கள் அமர்ந்திருக்க அந்த நாற்காலியில் அமர்ந்து அவர்கள் பேசுகிற இந்த மைக்கு முன்னாடி நின்று கம்பீரமாக பேசக்கூடிய ஒரு வாய்ப்பை எனக்கு ஏற்படுத்தினதுக்காக நம்ம டெல்லி தமிழ்ச்சங்கத்துக்கும் அந்த நிர்வாகிகளுக்கும் நான் நன்றி சொல்லிக்கிறேன். பட் அதே சமயத்தில் அந்த எழுத்தாளர்கள் பேசுகிற அந்த இடத்துல வந்து அவர்களுக்கு இணையான ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் சொன்னேன், இங்கே வந்திருக்க பேச்சாளர்களை ரொம்ப சின்ன பொண்ணு சிறுமி. நான் சிறுமின்னு வச்சா
சென்றால் கொன்றாள் என்று ஒரு தலைப்பில் எழுதியிருப்பார். ஒரு அருமையான காதல் கவிதை, 4 வரிகள். இந்த சென்றால் கொன்றாள், வந்தால் வென்றால், இதெல்லாம் எப்படி தமிழ்நாட்டிலே ஆதிக்கம் செலுத்திக் கொண்டிருந்ததோ அதே போல இருக்கும். அதற்கு அடுத்து ஒரு கட்டுரையை படிப்பார்கள். அடுத்து சேரனை பற்றி, சேரனை கேட்டுவிட்ட உங்களுக்கு வேறு ஆள் வந்து அறிமுகப்படுத்த தேவையில்லை என்பதனாலே முந்தா நாள் வந்த சேரன் என்று சொல்லி சேரனை பற்றிய அறிமுகத்தை
எங்கே புலம்பெயர்ந்திருக்கிறார்கள், என்னென்னலாம் செய்திருக்கிறார்கள் பார்க்கும் பொழுது நியூசிலாந்திலே குடியரசுத் தலைவராக பிஜியிலிருந்து புலம்பெயர்ந்த தமிழர்கள் இருந்திருக்கிறார். அண்மை காலத்தில் ஒரு கடந்த 10 ஆண்டுகள், 15 ஆண்டுகள் அல்லது 20 ஆண்டுகளாக ஈழத்தமிழர்கள் அவர்கள் தான் அந்த கோயில்களை கட்டியிருக்கிறார். 3, அது ஆக்லாந்து என்னென்ன, அதை சுற்றியுள்ள பகுதி என்னென்ன, நடுவில் வெலிங்டன் என்னென்ன, கிரைஸ்ட் சர்ச் என்னென்ன, 3 இடத்துல. கிரைஸ்ட் சர்ச்சிலிருந்து தெற்க போனால் எங்கே இருக்கும்? கன்னட மாவட்டங்கள், வடக்கு கிழக்கு ஈழ மாவட்டம்.
பேசுறதில்ல, அது இவர் நிறையா பண்ணிட்டு இருக்கிறார்.
கட்டுரையில் கிராமப்புற பாதைகளில் வண்டிகள் செல்லும்போது சருகுகள் எழுப்பும் ஓசைதான் தன்னுடைய கற்பனைகள் தூண்டப்பட காரணமாக அமைந்தது என்கிறார். நடுநிசியில் வண்டி ஓட்டிச் செல்கிறவனின் தெம்மாங்கு பாட்டு, ஏற்றம் இறக்கிறவர்களின் கீதம், காலையில் ஊர்கோயிலில் வாசிக்கும் நாதஸ்வரத்திலிருந்து பிறக்கிற பூபால ராகம்.
தற்கால தமிழ் இலக்கியம் அடைந்திருக்கும் உன்னத நிலையில் ஒப்பிடும்போது தமிழ் சினிமா அந்த அளவுக்கு வளரவில்லையே, ஏன்? ஏறக்குறைய 6.
ஆமாம், சாரி, ஆமாம், இன்னைக்கு தான். அந்தி மறைந்த நேரம்.